சர்வதேச கால்நடைகள் தினத்தினை முன்னிட்டு கிழக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் மட்டக்களப்பு மாவட்ட கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள பிரதிப்பணிப்பாளர் அலுவலகமும் இணைந்து வாழைச்சேனை பாசிக்குடா கடற்கரையில் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான நிகழ்வு சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதி இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் எம் ஏ ஹாதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வாழைச்சேனை அரச கால்நடை வைத்திய அதிகாரி என் டியூலினா, ஓட்டமாவடி அரச கால்நடை வைத்திய அதிகாரி எஸ் துஷியந்தன், மண்டூர் அரச கால்நடை வைத்திய அதிகாரி ரி டிஷாந்தன், வாகரை அரச கால்நடை வைத்திய அதிகாரி சூரிய பண்டார, இலங்கை சுற்றுலா அதிகார சபையின் பாசிக்குடா சுற்றுலா விடுதி முகாமையாளர் எம் மாஹிர், கால்நடை வைத்திய அதிகாரி அலுவலக உத்தியோகத்தர்கள், வாழைச்சேனை பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பாசிக்குடா கடற்கரை பிரதேசங்களை அண்டி வாழும் நாய்களுக்கு சுற்றுலா பிரயாணிகளின் பாதுகாப்பு கருதி விசர் நாய்க்கடி தடுப்பு மருந்து ஏற்றுதல், கருத்தடை அறுவை சிகிச்சை என்பன இடம்பெற்றதுடன் மெடிக்கல் லங்கா கோல்டிவ் நிறுவனத்தினால் இலவச மருந்துகள் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வுக்கு வாழைச்சேனை பிரதேச சபை மற்றும் பாசிக்குடா சுற்றுலா அதிகார சபையின் அனுசரணையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஒன்று இருக்கு முடிக்கல
என்ன கேரி?
அந்த ஏரியாவில் உள்ள மிருகம் இங்க இவனை கொண்டு வர சொல்லுங்க.
கேரி எடுத்துட்டு வரேன்னா.
ஓ, இப்ப எடுத்து வர்றாங்க. இது அப்பா நாய் இருபத்தாறு முப்பத்தாறு இருபத்தாறு.
எத்தனை வயசு?
எனக்கா
ஆன்டிபயோட்டிக் அமாக்சிலின் இருக்கா? இந்த இது என்னதுக்கு அடிக்கு? இந்த பக்கெட் வந்து எடுத்து இந்த பக்கெட் என்னதுக்கு அடிக்கு? தண்ணியா இல்லை சும்மாவா? ஈக்கா தண்ணி வழங்கி மக்களுக்கு உங்களுக்கான சேவைகளை வழங்குமாறு நான் பணியன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது நாம் இந்த விடயங்களை ஆரம்பிப்போம் என்றமைக்காக உங்களுக்கு எனது மிக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன்.
அது இழுக்கக்குள்ள கொஞ்சம் நேஸ்ட் மினிட்டா வீடியோல சவுண்ட்
கார்டெல்லாம் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும். இப்போ வந்துட்டு தானே தம்பி பதிங்களா? அந்த ரெஜிஸ்டர் வந்துட்டு ரெஜிஸ்டர் வரலேண்டா.
இதாங்க. ஃபோன் நம்பர் வந்து
ஸ்ப்ரே இருக்கா?
என்ன என்ன சம்பவம்?
இயற்கையோட வெடிக்கிற
என்ன சம்பவம்?
ஆ.
ஓ மை ஓ ஆ அது வெளியே எடுத்துறியா?
நம்ம மட்டும்
டே, அதாவது உலக விலங்கு சுகாதார தினம் வந்து அந்த தினத்தை முன்னிட்டு உலகின் பல பகுதிகளிலும் நமது நாட்டின் பல பகுதிகளிலும் நிறைய விடயங்கள் இன்று செய்யப்படுகின்றன. அந்த இதில் அந்த விடயத்திலே ஒன்றான ஏரியாவிலே காணப்படுகின்ற நாய்களுக்கும் பூனைகளுக்கும் விசர் நோய்க்கு எதிர்ப்பு தடுப்பு மருந்தும் அத்துடன் சேர்த்து இந்த கருத்தடை சிகிச்சையும் இன்று இலவசமாக இந்த இடத்திலே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த இடம் பாசிக்குடாவின் மக்கள் வந்து செல்லும் பொதுவான கடற்கரை, உங்களுக்கு தெரியும். இவ்வாறான இடத்திலே இருந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக வேண்டுகோள்கள் கடந்த சில வருடங்களாகவும் மாதங்களாகவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு வந்தது. இங்கே நாய்களின் தொல்லை அதிகரித்து விட்டது. இங்கே நிறைய ஹோட்டல்கள் காணப்படுவது உங்களுக்கு தெரியும். அப்போ அப்படியான இடத்திலே நிறைய உல்லாச பயணிகள் வருவார்கள். வந்து அப்படி வரும்போது நாய்களின் தொல்லை அதிகமாகிவிட்டது. அந்த நாய்களை நாய்களுக்கு விஷத்தடுப்பூசி செய்து தருமாறும் மற்றும் கருத்தடை செய்து தருமாறும், இயலுமானால் அந்த நாய்களை இங்கே இருந்து அகற்றி வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லுமாறும் பலவிதமான அறிவுறுத்தல்களும் பலவிதமான வேண்டுகோள்களும் எங்களுக்கு வந்து கொண்டே இருந்தது. அதனை வைத்து தான் நாங்கள் இந்த இடத்தை தெரிவு செய்தோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த இடத்தில் தான் இந்த புரோகிராம் வந்து செய்யப்படுகின்றது. ஆகவே தற்போது இந்த நிகழ்வு ஆரம்பமாகின்றது. ஆகவே இங்கே வந்திருக்கின்ற கால்நடை வைத்தியர்கள், கால்நடை உதவியாளர்கள் மற்றும் கால்நடை வைத்திய
இது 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 இல்லை, அதுக்காக இல்லை. என்ன
ஆ
எங்க
டாக்டர் ஓ நேற்று எடுத்திருந்தாரு மாமன் சொன்னாங்க. ம்
இருக்கிறீங்க?
ஆ ஆ ஜமாத்தில் வந்திருக்கிறேன், ஜமாத்தில் வந்திருக்கிறேன். ஆ ஆ ம் ம்
ஐயா கொடுக்குறீங்க, ஐயா கொடுக்கணும்.
ஐயன் கொடுக்கட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் கூட கொடுங்க.
ம்
ஐயன் கொடுத்தா லேட்டா.
இல்லை இல்லை, நாங்கள் இந்த பாசிக்குடாவில் இல்லை பாசிக்குடாவில் உலக மிருக தினம்.
பாசிக்குடாவில் இந்த
இந்த மேலே தெரியும்.
இது.